வேர்ல்டு யூனிவர்சிட்டிஸ் இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல, இது கூட இதில் உண்டு. இது வரைக்கும் வந்து இது ஈக்குவலன்ஸ்னு சொல்கிறதுக்கு இதோட சப்ஷ இது நிறைய டிகிரியில் வந்து ஈக்குவலண்ட்டை இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அதோட சேர்த்து அஃபிஷியல் நீங்கள் வந்து as per the Tamil Nadu college service போய் எவ்ரி பர்சன் நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணுறது எல்லாமே காலேஜ் எஜுகேஷன் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களோட மதர் டங் தமிழாக தான் இருக்கணும் அப்படிங்கிறத ரூலில் வச்சுருக்காங்க. இதுதான் ஆறாவது நம்பரில் இருக்கிறது. இதை தான் வந்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இது கண்டிப்பாக உண்டு. இப்போ ஆறாவது இதில் தகுதிகள்னு எது சொல்லியிருக்காங்களோ இது உண்டு. செட் எக்ஸாமினேஷனை நீங்கள் அப்ளை பண்ணி அதையும் பாஸ் பண்ணிவிட்டு இதையும் எழுதுறங்கிறது வந்து சட்டத்திற்கு முரணானது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ இதே தீர்ப்பில் பாருங்கள், பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேதியிட்ட இந்த அறிவிப்பில் நேரடி ஆள் சேர்ப்பு மூலம் தமிழ்நாடு கல்வியியல் கல்லூரி சேவையில் க க அரசு கல்லூரிகள் மற்றும் ச இது இல்லைங்கிறது சட்ட விரோதமானது, சட்டத்தில் நிலைத்தன்மை முரணானது என ரத்து செய்யப்பட வேண்டும். அறிவிப்பின் தேதியின்படி பிரிவு ஆறு, இப்போ நான் சொன்ன அந்த ஆறாவது பிரிவில் உள்ளதான் தகுதி வாய்ந்த நபர்களின் மனுக்கள் மட்டுமே விண்ணப்பதாரர்கள் பரிசீலிக்க வேண்டும். அதுதான் விளைவாக வழிகாட்டுதல் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. இப்போ கீழே வருவோம். தமிழ்நாடு மாநில தேர்வு செட் எக்ஸாமினேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எழுத இருக்கும் விண்ணப்பதாரர்கள் கல்வியியல் பணி, அதாவது ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஃபோர் தௌசண்ட் வேகன்சிக்கும் சேர்த்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சேர்த்து ஒரு பிரிவாக பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொன்ன வெளியிடப்பட்ட முதன்மை அறிவிப்போட சேர்த்து இணைப்பு வெளியீடாக ஏப்ரல் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிட்ட கூடுதல் அறிவிப்புலையும் பார்த்தீங்கன்னா தொடர்பான பதிவுகள் கோரி சான்றளிக்கப்பட்ட மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஸோ நேரடி ஆள் சேர்க்கை மூலம் நிரப்ப வேண்டிய இந்த மனு தமிழ்நாடு மாநில தேர்வு எக்ஸாமில் நீங்கள் வச்சிருக்கிறது எக்ஸாம் விண்ணப்பதாரர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என்ற பிரிவை பொறுத்தது. அது வந்து நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுறது கூட சரியில்லை இருக்கலாம். இப்போ எக்ஸாம் அதை கால்ஃபர் பண்ணிட்டோம், அதோட சேர்த்து நீங்கள் இதையும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து இப்போது இருக்கிற சட்டத்திற்கு இது எதிரானதாகும் அப்படிங்கிறதையும் இதுலேருந்து இதில் சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறாங்க, இதோட சேர்த்து இதோட பே பேரா எழுதுறது வந்து சட்டத்திற்கு எதிரானது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கல்வியியல் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா உதவி பேராசிரியருக்கான ஆள் சேர்ப்புக்கான குறிப்பிட்ட தேர்வில் தகுதி பெற்றதாக கூறும் மனுதாரரின் இணைய நகல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தகுதி பெறாதவர்களும் விண்ணப்பிக்கவும் போட்டியிடவும் வழிவகை செய்வார்கள் என்ற அச்சத்தில் இந்த ரிட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஸோ இதோட விளைவு என்னென்னா, ஏற்கனவே நீங்கள் அப்ளை பண்ணவங்க ஒரு குரூப் ஒரு பக்கம் இருக்காங்க. சில பேர் வந்து அப்ளை பாஸ் பண்ணாத ப ஏற்கனவே இல்லை இது இந்த குவாலிஃபிகேஷன்லாம் பாஸ் பண்ணி இதுக்காக நிறைய கல்லூரிகளில் வெயிட் பண்ணி, அது சுயநிதி கல்லூரிகளாக இருக்கட்டும், அரசு கல்லூரியாக இருக்கட்டும், இல்லை வேறு கல்லூரிகளாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் எல்லா குவாலிஃபிகேஷனையும் எடுத்து அந்த குவாலிஃபிகேஷனில் என்னென்னா அந்த குவாலிஃபிகேஷன் பாஸ் பண்ண மறுநாள்லேருந்து தான் இப்போ நெட்டு முடிச்சிருக்காங்கன்னா நெட்டு பாஸ் பண்ண தேதி என்னைக்கு தே தேதி இருந்துச்சோ அதுக்கு முன்னாடி அவங்க வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணி எழுதியிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த தேதியிலேருந்து பாஸ் பண்ண ரிசல்ட் வந்ததுலேருந்து தான் அவங்களோட தகுதியான எக்ஸ்பீரியன்ஸ் கணக்கிடப்படும். அதே மாதிரி நீங்கள் வைவா வாய்ஸ் வந்து ஒருத்தவங்க பிஹெச்டி வந்து அஞ்சு வருஷம் பண்ணியிருக்காங்க, ஏழு வருஷம் பண்ணியிருக்காங்கனாலும் வைவா வாய்ஸ் நேற்று தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னா அன்னைக்கு முடிஞ்ச நாள்லேருந்து மறுநாள் அன்னை முடிஞ்ச நாளுக்கு மறுநாள்லேருந்து தான் அவங்களோட.